ஹாய், இன்றைக்கான கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பற்றி தான். எந்த ஒரு தவறுமே பண்ணாமல் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஸோ வாங்க அதை பற்றி பார்க்கலாம். முதல் முதலாக இயேசு கிறிஸ்துவை கைது பண்ணுறதுக்கு போர் சேவகர்கள் வராங்க. அப்போது அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியாது. இயேசு கிறிஸ்துவனுடைய 12 சீசர்களில் ஒருத்தர் தான் யூதாஸ் காரியோத். அவர் தான் இயேசு கிறிஸ்துவை முத்தம் செய்து இவர் தான் இயேசு கிறிஸ்துன்னு காட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணி பிலாத்து அப்படின்ற ஒரு ராஜா கிட்ட கொண்டு போகிறாங்க. கொண்டு போனதுக்கப்புறம் அந்த பிலாத்து ராஜா வந்து இயேசு கிறிஸ்துவை விசாரணை பண்ணுறாரு. விசாரணை பண்ணி அவர் சொல்கிற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவரிடத்துல நான் எந்த ஒரு குற்றமுமே காணப்படலை, எந்த ஒரு குற்றமுமே இவர்கிட்ட இருக்கிறதா எனக்கு தெரியலை, பின்ன ஏன் இவரை சிலுவையில் அடிக்கணும்னு சொல்கிறீங்கன்னு யூதர்களை பார்த்து கேட்குறாரு. ஆனால் யூதர்கள் அதுக்கான காரணத்தை சொல்லாமல் இவரை சிலுவையில் அடிக்கணும், இவரை சிலுவையில் அடிக்கணும்னு எல்லாரும் கத்துறாங்க. அதுக்கப்புறம் அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ இவரை நீங்களே கொண்டு சிலுவையில் அடிச்சுக்கோங்க, நீங்கள் இந்த சிலுவையில் அடிக்கிறதுக்கு இவருடைய ரத்த பலிக்கு நான் வந்து காரணம் கிடையாது, நீங்கள் தான் சிலுவையில் அடிக்கிறீங்க, ஸோ இவரோட ரத்த பலி உங்கள் மேலேயும் உங்கள் பிள்ளைங்க மேலேயும் தான் இருக்கும். அவங்க ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே நீ இன்னும் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவர் கையை கழுவிட்டு பிலாத்து ராஜா போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த போர் சேவகர்களோட உதவியோட இயேசு கிறிஸ்துவை கிண்டல் பண்ணி அவரை அடித்து, முள்முடி அவர் தலையில் வச்சு அவரை அடித்து, யூதர்களின் ராஜாவின் அவரை கிண்டல் பண்ணி அவர் முகத்தில் எச்சி துப்பி பல விதத்தில் பாடுகள் கஷ்டப்படுத்தி அவரை சிலுவையில் கொண்டு போய் அடித்தாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இயேசு கிறிஸ்து அவர் தான் ஒப்பு கொடுக்குறாரு. அந்த போர்ச்சேவர்கள் வந்து கேட்கும்போதே நான் தான் இயேசு கிறிஸ்துன்னு அவர் முன்னாடி சொல்லுவார். அப்படி சொல்லும்போது போர்ச்சேவர்கள்லாம் பின்னாடி போய் விழுவாங்க. நான் இயேசு கிறிஸ்துன்னு சொன்னதுக்கே அவங்க எல்லாம் பின்னாடி போய் விழுதாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி அவரே ஒப்பு கொடுக்குறாரு, நான் தான் இயேசு கிறிஸ்து. அவருக்கு தெரியும் அவர் சிலுவையில் அடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சும் அவர் அவரை ஒப்பு கொடுக்குறாரு. எதுக்கு ஒப்பு கொடுக்குறாரு? நம்மளுடைய பிள்ளைங்க பாவத்தில் இருக்கிறாங்க, அவங்க பாவத்தை கழுவணும். ஸோ அதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி ரெண்டு ஆட்டுக்குட்டி பலி கொடுத்தா இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான ஆட்டுக்குட்டிகளை பலி கொடுத்தாலும் நம்மளுடைய பாவம் போகாது. அதனால தான் அவர் அவரை சிலுவையில் ஒரே பலியாக, கடவுள் அவர் அவரையே சிலுவையில் பலியாக கொடுத்து நம்மளுடைய பாவத்தை கழுவிருக்காரு. ஸோ நீங்கள் இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கிட்டீங்க, இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவரை பின்பற்றினீங்கன்னா உங்கள் பாவம் கழுவப்படும், உங்களுக்கு பரலோகத்தில் இடம் கிடைக்கும். அப்படி இல்லாமல் இயேசு கிறிஸ்து இல்லாமல் யாரும் பரலோகத்துக்கு வர முடியாது. அப்படி இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பாமல் இருந்தீங்கன்னா இருந்துக்கோங்க, பின்னாடி இறந்ததுக்கப்புறம் நரகத்தில் போய் கஷ்டப்படுவீங்க. அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவை பற்றி சீக்கிரமாக தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.